கமெண்ட் செக்ஷன்ல வந்து சில சகோதர சகோதரிகள் நம்ம கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, ப்ரோ வந்து அதிகாரம், பணம், இந்த செலிபிரிட்டி இது, ஸோ இவங்க வந்து இப்படி வந்து பவரை யூஸ் பண்ணி பண்ண பண்ணி கொண்டிருக்காங்க, இதை தாண்டி முத்துக்குமரன் அவர்களை வெல்ல வைப்பார்களா, வெல்ல வைக்க முடியுமா? அருண்ட பர்த்டே வந்து இப்படி கொண்டாடுறாங்க, அர்ச்சனா வந்து வெளிப்படையா சவால் விடுறாங்க, இந்த கடிதத்தில் அப்படி வெற்றியோட வா அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி வந்து ஒரு ஏழையால வெற்றி பெற முடியுமா அப்படின்னு போன சீசன் வந்து கமல்ஹாசன் அவர்கள் ஏசியாலேயே, எனக்கு தெரிஞ்சு ஏசியாவில் இந்தியாலேயே பெரிய ஒரு மனிதர், அவர் வந்து பிரதீப் ஆண்டனிக்கு ரெட் கார்டு கொடுத்தாரு. அந்த பிரதீப் ஆண்டனியோட பேரை வச்சு தான் அர்ச்சனா அவர்களை மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள். பிரதீப் ஆண்டனியோட ரெட் கார்டு அந்த இஷ்யூவை வச்சு தான் யார் யார் ரெட் கார்டை கொடுத்தாங்களோ அத்தனை பேரையும் வெளியில் அனுப்பினார்கள். ஈவன் அந்த ரெட் கார்டு கொடுத்த யாரையுமே டைட்டில் அடிக்க விடாம பண்ணார்கள். ஈவன் கமல்ஹாசன் அவர்கள் மாயாவுக்கு ஃபுல்லா ஃபேவரட் ஃபேவரட்டா இருந்த போதே பிரதீப்புக்கு இருந்த மக்கள் சக்தியை விட எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து மடங்கு மக்கள் சக்தி முத்துக்குமரன் அவர்களுக்கு இருக்கு. பிரதீப் அண்ணா ரசிகர்கள், அசீம் அண்ணா ரசிகர்கள், ராஜு அண்ணா ரசிகர்கள், ஆரி அர்ஜுனன் ரசிகர்கள், முத்துக்குமரன் ரசிகர்கள் மற்றும் கொமனா இருக்கிற மக்கள் அப்படின்னு இந்த மக்கள் சக்திக்கு முன்னுக்கு எந்த சக்தியும் எடுபடாது. அது அடுத்தது பிக் பாஸ் அப்படின்றது மக்களுக்கான ஷோவே தவிர செலிபிரிட்டிகளுக்கானவோ பணக்காரங்களுக்கானவோ இல்லை. ஸோ அதனால அந்த எண்ணங்கள் அந்த கேள்விகளுக்கே இடம் கொடுக்காதீங்க. நம்ம ஃபோக்கஸ் முத்துக்குமரன் அவர்களுடைய வெற்றியில இருக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது, முத்துக்குமரனோட காட்சிகள் குறைக்கப்படலாம், முத்துக்குமரன் எதுவும் பண்ணாத மாதிரி காமிக்கப்படலாம், முத்துக்குமரன் இருக்காரா இல்லையான்றதை கூட நமக்கு சந்தேகம் வர்ற மாதிரி அவருடைய காட்சிகளை கட் பண்ணலாம். ஒண்ணுமே வேணாம், நம்ம இது முத்துக்குமரனுக்கு ஓட் போடுறது, சரிங்களா? முப்பத்தஞ்சாவது நாள் வெளியில போன பிரதீப்புக்காக மீதி இருந்த எழுபது நாள் பிரதீப் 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 என்ற பேரை வச்சு அர்ச்சனாவை மக்கள் வெற்றி பெற வைத்தார்கள்ல, அந்த பிரதீப் பிரதீப்னு வச்சு ஒவ்வொரு வீக்கும் யார் யார் ரெட் கார்ட்டை தூக்குனாங்களோ வெளியில அனுப்பினார்கள்ல உள்ளுக்குள்ள இல்லாத நபருக்காக. அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற நபரை வெற்றி பெற வைக்கிறது ஈஸி இல்லை, அவ்வளவுதான். அடுத்தது, நான் இதற்கு முதல் வீடியோவில் சொன்னது போல இன்னைக்கு நீங்க பாத்தீங்கல்ல ஞாயிற்றுக்கிழமை எபிசோட், அது ஒன்றரை மணி நேரத்துக்குள்ள முடிஞ்சில்ல. ஆக்சுவலாக அதுவும் ஒரு ரெண்டரை ரெண்டரை மணித்தாலும் ரெண்டு மணித்தாலும் இருபத்தஞ்சு நிமிஷங்களுக்கு மேலே தான்.
சில பல காட்சிகள் கட்டிங் நடந்திருக்கு. காரணம் என்னன்னா அந்த எடிட்டிங் இதுக்குள்ளேயே கருப்பாடு இருந்திருக்கு. அந்த கருப்பாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த அருண், சௌந்தர்யா, ஜாக்லினுக்கு ஃபேவரிசமான எடிட்டிங் வேலைகளை பண்ணியிருக்கு. முத்து விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய காட்சிகளை கட் பண்ணியிருக்கு, முத்துவோட காட்சிகளை கட் பண்ணியிருக்கு. அதே நேரத்தில் விஜய் சேதுபதி அவர்களை ஒரு நெகட்டிவ் வேலை காமிப்பதற்கு ட்ரை பண்ணியிருக்கு. அந்த கருப்பாட்டை வெளியில் அனுப்பிட்டாங்க. இப்போ வேற ஒரு புதுசாக ஒருத்தங்களை போட்டிருக்காங்க. இதோட மூணாவது தடவை எடிட்டிங் மாறுது. இனிமேல் எடிட்டிங் எப்படி இருக்குமென்னு தெரியல, சரிங்களா? பட் what ever, நம்ம ஃபோக்கஸ் நம்ம ஓட்டு முத்துக்குமரன் அவர்களுக்கு மட்டும், சரிங்களா? ஓகே, சரி, இந்த வார வெளியேற்ற பட்டியல் வந்திருக்கு. நம்ம கணிச்சது கரெக்டு. மக்களே, எனக்கு எனக்கு ஒரே ஒரு விடயம் ஒன்று சொல்லுங்க. இப்போ இந்த டிவி நிகழ்ச்சிகள் இல்லை இந்த பிக் பாஸ் ஷோ இல்லை ஹீரோயினா நடிக்கணும் இல்லை நிகழ்ச்சிகளில் பங்கு பெறணும்னா கலர் முக்கியமா? பணம், வந்த இடம், அது இது இதெல்லாம் விடுங்க. இப்போ கலர் அதெல்லாம் பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியல. ஏன்னா சில பேருக்குன்னா மட்டும் சில பேர் குரல் கொடுக்குறாங்க மக்களே. சரி விடுங்க. ஓகே, இந்த வார வெளியேற்ற பட்டியல் மஞ்சரி அவர்களுக்கு ஆறு ஓட், மஞ்சரி வெளியில போகணும்னு போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து ஆனந்திக்கு நாலு ஓட், நம்ம தலைவர் முத்துக்குமரன் அவர்களுக்கு நாலு ஓட், ராணவ் அவர்களுக்கு மூணு ஓட், ராயனுக்கு மூணு ஓட், பவித்ரா ஜனனிக்கு ரெண்டு ஓட், அப்புறம் சத்யாக்கு ரெண்டு ஓட், தர்ஷிகாக்கு ரெண்டு ஓட், ஜாக்லினுக்கு ரெண்டு ஓட், ரஞ்சித்துக்கு ரெண்டு ஓட், சௌந்தர்யாவுக்கு ரெண்டு ஓட், சாச்சனாக்கு ரெண்டு ஓட், சரிங்களா? Captain Jeffrey. So மொத்தம் பதினோரு பேர். இதுல யார் வெளியேறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா ரஞ்சித் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன் அவர் உள்ளுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு எனக்கு புரியல. ஒரு நாளைக்கு எண்பதாயிரத்துக்கு மேல சம்பளம் குறைந்தது, இவருக்கு லட்சக்கணக்கில் வரும். ஏன் அப்படி கொடுக்குறாங்க, வள்ளலாயிட்டாங்களான்னு எனக்கு தெரியல. அதை இல்லாதவங்களுக்கு கொடுத்தாலாவது புண்ணியமா இருக்கும். அடுத்தது வந்து சத்யா, அவரும் என்ன பண்றாருன்னு எனக்கு தெரியல. அடுத்தது தர்ஷிகா, சரிங்களா? இந்த ஜாக்லின் எல்லாம் வச்சிருப்பானுங்க, உள்ள வச்சிருப்பானுங்க. அப்ப நம்ம அதை சொல்லியும் பிரயோசனம் இல்லை, சரிங்களா? ஸோ இப்போ வெளியில போற நபர்கள்ல ஈஸியா தூக்கலாம் அப்படின்னா சத்யா, ரஞ்சித்து, தர்ஷிகா இவங்களை வந்து குறிவைங்க. சரியா? ஆனந்தியா அனுப்புவாங்களான்னு எனக்கு தெரியல. முடிஞ்சா ஆனந்தி, ஆனந்த் ஸோ ஆனந்தி, தர்ஷிகா, ரஞ்சித், சத்யா இந்த நாலில் ஒன்று வெளியில போனால் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஓட்டிங்கில் நம்பர் ஒன் முத்துக்குமரன் தான். சும்மா தெறிக்க விடணும். Tamil Glitz unofficial, Hotstar official ரெண்டுலையும் ஓட்டை போடுங்க. ஹாட்ஸ்டாரில் ஓட்டை போட்டுட்டு தமிழ் கிளிட்ஸில் ஓட்டை போடுங்க. தமிழ் கிளிட்ஸில் எத்தனை ஓட்டும் போடலாம், உங்களோட இஷ்டத்துக்கு அதை ஒரு ஹொபியாக வச்சுக்கொள்ளுங்க, சரிங்களா? ஏழு வீக் இருக்கு இந்த ஷோ முடிய. ஏழு வீக்கும் என்னுடைய என்னுடைய வட்டாரத்தோட ஹொபி என்னன்னா தமிழ் கிளிட்ஸில் போய் ஓட் போடுறது.
எத்தனை ஐடி கிரியேட் பண்ண முடியுமோ அத்தனை ஐடி கிரியேட் பண்ணுறது ஜிமெயில், சரிங்களா? சும்மா தெறிக்க விடுறோம், சரிங்களா? ஹாட்ஸ்டாரில் ஆஃபிஷியலாக போடுங்க, போட்டுட்டு தமிழ் கிளிட்ஸ்லையும் அன்ஆஃபிஷியலாக ஓட் போடுங்க. அடுத்தது மிஸ்கால், இது அது வெளிநாட்டில் இருக்கவங்க போடலாமான்னு இல்லையான்னு எனக்கு தெரியலை, ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்று அந்த முத்துக்குமாரன் அவர்களுடைய நம்பர் இருக்குல்ல, ஓட்டிங் நம்பர், அதை வந்து அடிங்க. அப்படி போகலைன்னா கோட் நம்பர் இருக்குது இந்தியாவோட, அந்த நம்பரை போட்டுட்டு இந்த நம்பரை போட்டு அடிங்க. போச்சுன்னா ஓகே, போகலைன்னா பரவாயில்ல, ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? மக்களே உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நன்றி.